நயன்தாரா, ஏம்மா ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு?
அப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. இப்போ என்ன பண்ணுறது? விஜயம்மா கூப்பிட்டு பேசுகிறாங்க.
இதுக்கா யோசிச்சுட்டு இருக்க? இவ்வளோ நாள் கூப்பிட்டு பேச மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கூப்பிட்டு பேசுறாங்க. அப்போ நம்ம ஹாப்பியா தானேம்மா போனோம்.
அப்பா, நம்ம நிலைமை இப்போ எப்படி மாறிடுச்சுன்னு அவங்களுக்கு தெரியாதுப்பா. ஏன் நான் விஜய் கிட்ட கூட சொல்லலை.
விடுமா, எதுனாலும் பார்த்துக்கலாம். அதான் வீடு இருக்குல்ல, அதை வச்சு நான் உன் கல்யாணத்தை பண்ணிடுவேன்.
என்னப்பா சொல்கிறீங்க? வீடு வச்சு கல்யாணம் பண்ணிட்டா அப்போ நீங்கள் எங்கே இருப்பீங்க? இதுக்கு தான்ப்பா எனக்கு இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்கிறேன்.
பொண்ணா பிறந்தாவே ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து தானேம்மா ஆகணும். நானுன்னு இல்லை, உலகத்துல உள்ள எல்லா அப்பாவும் தான் பொண்ணை கரை சேர்க்கறதுக்கு கடன் வாங்கி தான் ஆவான்.
ஐயோ அப்பா, நம்ம நிலைமை இப்போ மாறி போச்சு, உங்களுக்கு புரியலையா? நான் விஜய் மறந்துடுறேன்ப்பா. எனக்கு விஜய் வேண்டாம், எனக்கு நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் முக்கியம். எனக்கு இப்போ உங்கள் சந்தோஷம்தான்ப்பா முக்கியம். எனக்கு பயமாக இருக்குப்பா, வேண்டாம், கல்யாணத்தை நிறுத்திடலாம்.
நயன்தாரா, நீ சைலண்டா இருந்தா போதும், மற்றதை நான் பேசிக்கிறேன். வா, அவங்க வீடு வந்துருச்சு பார்.
அப்புறம் சம்மந்தி, கல்யாண விஷயமா பேசலாம் பேசலான்னு வந்தீங்க. ஆனால் ஒரு 2 மாசமாக ஆளவே காணோம்.
அது வந்து ஆண்டி,
நயன்தாரா, ஷூ. அவ என்ன சொல்ல வரானா சம்மந்தி, நான் பிஸ்னஸ் விஷயமா ஃபாரின் போயிருந்தேன், வர 1 மந்த் ஆயிடுச்சு, நான் ரொம்ப பிஸியா இருந்தேன், அதை தான் அவ சொல்ல வரா.
அது சரி அங்கிள், ஆனால் ஏன் நயன்தாரா எனக்கு கூட கால் பண்ணவே இல்லை? நான் கால் பண்ணாலும் அதை பிக் பண்ணலை.
அது வந்து விஜய்.
நான் ஃபாரின் போயிருந்ததால என்னோட பிஸ்னஸ்ல அவ தான்ப்பா பார்த்துக்கிட்டா. அதனால அவளால தூங்க டைம் இல்லை, சாப்பிட டைம் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டா. நீ எதையும் யோசிக்காத.
சே சே, நயன்தாரா பற்றி எனக்கு தெரியும் அங்கிள். அவள் பேசலைன்னா அதில் ஒரு ரீசன் இருக்கும். அதனால நானும் அதை பெருசாக எடுத்துக்கல. No problem uncle. சரி சரி, நம்ம கதைக்கு வருவோமா?
ஆ சொல்லுங்க சம்மந்தி அம்மா, என்ன விஷயமா கூப்பிட்டு இருந்தீங்க?
நாங்கள் நாள் பார்த்தாச்சு, நல்ல நாளாக குறிச்சாச்சு. கல்யாணம் இன்னும் 2 வீக்ஸில். எப்படி, ஓகேவா?
ஆனால் ஆண்டி, 2 வாரத்தில் எப்படி ஆண்டி கல்யாணம் முடியும்? ஒரு 2 or 3 months time வேணும்ல.
என்னம்மா இப்படி சொல்கிற? உங்கள் அப்பா ஒரே நாளில் கல்யாணம் கூட ஓகேன்னு சொல்லிட்டு போனார். நான் 2 வாரம் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்கே 2 மாதம் கேட்குற. நீ விஜய் உண்மையாக தான் காதலிச்சியா? என்னடா விஜய் இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியலையே.
ஐயோ சம்மந்தி, அவ என் மேல இருக்க பாசத்துல ஏதோ பேசுறா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நம்ம 2 வாரத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்பா என்ன சொல்கிறீங்கப்பா? விஜய், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
ஆ, என்ன இவ இப்படி இருக்கா?
என்ன இவ இப்படி இருக்கா?
பேசலாம் நயன்தாரா, வா.
நயன்தாரா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
வா விஜய்.
ரொம்ப அழகாக பொண்ணை வளர்த்துருக்கீங்களே.
விஜய், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
பேசு நயன்தாரா, அதுக்காக தானே தனியாக வந்தோம்.
விஜய், நான் சொல்கிறத நீ எப்படி எடுத்துக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒருவேளை நான் சொன்னதுக்கப்புறம் உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொன்னாலும் பரவாயில்லை, நம்ம பிரிஞ்சிடலாம்.
என்ன நயன்தாரா எதேதோ பேசுகிற, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்லு.
அது வந்து விஜய், எங்கள் அப்பா ஃபாரின் போனாருன்னு சொன்னோம்ல, அதெல்லாம் சும்மா.
என்னது சும்மாவா? பின்ன ஏன் நீ ஒரு மாசமா எனக்கு கால் பண்ணவே இல்லை?
விஜய், அப்பா பிஸ்னஸ் பார்ட்னர் அப்பாவை ஏமாத்திட்டாரு. இப்போ நாங்கள் எங்கள் வீடு தவிர எங்ககிட்ட எதுவுமே இல்லை.
அச்சுச்சோ, என்னடி சொல்கிற?
ஆமாம் விஜய், இப்போ நாங்கள் நடுத்தெருக்கு வந்துட்டோம். எங்கள் அப்பா கல்யாண விஷயமா பேச வரும்போது கூட எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. என்னன்னு கேட்டால் வீடை விற்று எனக்கு மேரேஜ் பண்ணிடுவேன்றாரு. அப்போ அவர் எங்கே இருப்பார்? எனக்கு ஒன்றுமே புரியல விஜய். இதெல்லாம் பயந்துட்டு தான் கல்யாணத்தை பற்றி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதான் உங்கள் அம்மாட்டையே 2 வாரம் அம்மா 3 மாதம் ஆகட்டும்னு சொன்னேன்.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்கிற?
விஜய், இப்போ நாங்கள் உங்கள் ஸ்டேட்டஸ் கூட இல்லை, நாங்கள் ரொம்ப டவுனில் ஆகிட்டோம். நீ உன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
ம் சரி நயன்தாரா.
என்னடா சரின்னு சொல்லிட்ட?
பின்ன லூஸ் மாதிரி பேசுகிற?
என்னடா
நான் உன்கிட்ட இருக்க வசதியை பார்த்து உன்னை லவ் பண்ணல. உன் கேரக்டரு, உன் நல்ல மனசு, இதுதாண்டி பார்த்து லவ் பண்ணேன். அப்படி பார்த்தா நீ என்னை லவ் பண்ணும்போது நான் உன் ஸ்டேட்டஸ் இல்லையே, எதுக்கு அப்போ லவ் பண்ண?
விஜய், அது வந்து உனக்கு புரியல விஜய். உங்கள் அம்மா.
எங்கள் அம்மாவுக்கு என்ன ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம்.
அது இல்லை விஜய், நம்ம கல்யாணத்துக்கு உங்கள் அம்மா நிறைய வரதட்சணை கேட்டிருக்காங்க.
என்ன சொல்கிற நயன்தாரா? இதையே நீ என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லலை?
அது உனக்கு தெரிஞ்சால் ப்ராப்ளம் ஆயிரும்னு நினச்சேன், அதான். ஆனால் இப்போ சொல்கிறதுக்கு காரணம் எங்களால் அதெல்லாம் முடியாது விஜய்.
சரி, நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. 2 வீக்ஸ் இல்லை, 2 டேஸில் நம்மளுக்கு மேரேஜ்.
டேய், என்ன சொல்கிறடா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் 2 வீக்ஸே எங்களால் முடியாதுன்ற, நீ 2 டேஸ் சொல்கிற.
ஆமாம், 2 டேஸில் நம்ம மேரேஜ். வா போகலாம்.
விஜய், விஜய், என்ன இவன் நம்மளை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இன்னும் 2 நாளில் கல்யாணம்னு சொல்லிட்டு போகிறான். நான் என்ன பண்ணுறது?
என்னம்மா, உன் வருங்கால வீட்டுக்காரர்கிட்ட பேசியாச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா தான் பேசினேன்.
அம்மா, ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே 2 வீக்ஸில் மேரேஜ் வச்சுக்கலாமா?
விஜய் ஏன் இப்படி பண்ணுறான்? நம்ம என்ன சொன்னோம், இவன் என்ன செஞ்சிட்ருக்கான்? ஒன்றுமே புரியல எனக்கு. என்னம்மா நயன்தாரா தனியாக பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு? எதுனாலும் சொல்லு எங்ககிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மா அப்பாவை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சம்மந்தியம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். எதுனாலும் ஃபோன் பண்ணுங்க. வரட்டுமா? ஐயோ சம்மந்தி, வந்துட்டு வெறும் வயித்தோட போனா எப்படி? ஒரு டம்ளர் காஃபியாவது குடிச்சிட்டு போங்க.
ஐயோ ஏங்க, அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குமோ, ரொம்ப பிஸியாக வேற ஆயிட்டேன்றாங்க. அதனால தான் நானும் அவங்கள தொந்தரவு பண்ணல. இருக்கட்டும் விடுங்க, கல்யாணம் முடிஞ்சோன்னே விருந்தே வச்சிடலாம்.
அப்போ வரேன் சம்மந்தி. வரேன் விஜய். என்ன நயன்தாரா, விஜய் வீட்டுக்கு போகும்போது சோகமா வந்த, இப்போ ஏதோ யோசனையா வர?
அப்பா, நான் விஜய் கிட்ட பேசினேன்ப்பா. ஆனால் விஜய் 2 வீக்ஸ் இல்லை 2 டேஸில் நம்ம கல்யாணம்னு சொல்கிறான்ப்பா. ஆனால் வெளியே வந்து அவங்க அம்மாட்ட 2 வீக்ஸில் கல்யாணம்னு சொல்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியலப்பா, அதான் யோசிச்சுட்டே வரேன்.
சரி விடு. மாப்பிள்ளை உன்னை விட்டு கொடுக்காம அவங்க அம்மா கிட்ட பேசும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அவன் உன்னை நல்லா பார்த்துப்பாமா, கவலைப்படாத, எதுனாலும் பார்த்துக்கலாம்.
சரிப்பா.